இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.
கோயம்பேட்டில் சாலையோரம் நின்ற நான்கு பேரை எருமை மாடுகள் முட்டி தள்ளிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம். விவரங்களை செய்தியாளர் சுரேந்தர் வழங்கிட நாம் கேட்கலாம். சுரேந்தர், வணக்கம். தொடர்ந்து இந்த மாதிரியான மாடுகள் முட்டும் சம்பவம் அதிகரித்து வரக்கூடிய நிலையில அந்த மார்க்கெட் பகுதியில் இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க?
வணக்கம். சென்னை கோயம்பேடு அருகே அரங்கேறி இருக்கிறது இந்த மாடு முட்டு சம்பவமானது. அதாவது குறிப்பாக சென்னையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்னதாக இந்த மாடு முட்டு சம்பவம் என்பது தொடர்ந்து அதிகரித்து இதில் முதியவர்கள், வயதானவர்கள், குழந்தைகள் என பலரும் உயிரிழக்கும் நிலை ஏற்பட்டு இதனால் அந்த பகுதி முழுவதும் பெரும் பதற்றத்துடன் சென்னையில் மாடு மூட்டு சம்பவம் என்பது அரங்கேறி காணப்பட்டது. இதனை தடுக்கும் விதமாக மாநகராட்சி சார்பில் உரிமையாளர்களுக்கு அபராதம் விதிப்பது, அதே போன்று வழக்கு பதிவு செய்வது உள்ளிட்ட பல்வேறு நடைமுறைகளை தமிழக அரசு கொண்டு வந்தது. இந்த நிலையில தற்போது மீண்டும் தான் இந்த சம்பவமானது அரங்கேறி இருக்கிறது. குறிப்பாக இந்த காட்சிகளானது கோயம்பேடு மார்க்கெட் சுற்றுவட்டார பகுதியில நடைபெற்று வருகிறது. சாலையோரம் நின்று கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் மீது சுமார் இருபதற்கும் மேற்பட்ட மாடுகள் அந்த பகுதியில தினசரி வாகனங்கள் செல்லக்கூடிய பாதையில சுற்றி சுற்றி வந்து தற்போது போகக்கூடிய வரக்கூடிய ஊழியர்கள் மற்றும் வியாபாரிகள் பொதுமக்களை அச்சுறுத்தும் விதமாக முட்டி தள்ளக்கூடிய காட்சிகள் தான் நம்மளால் நேரடியாக காண முடிகிறது. இது குறித்து வியாபாரிகள் பல முறை உரிமையாளர்களிடம் கேட்டாலும் அதே போன்று மாநகராட்சியில் புகார் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பது வியாபாரிகளின் நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கிறது. எனவே சம்பந்தப்பட்ட மாநகராட்சி அதிகாரிகள் இந்த பகுதியில முறையாக சாலையில் சுற்றி திரியும் மாடுகளுக்கு அபராதம் விதித்து உரிமையாளர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே இது போன்ற அசம்பாவித சம்பவங்களை தவிர்க்க முடியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து தற்போது நாம் பார்க்கக்கூடிய காட்சிகள் சாலையோரத்தில் நின்று கொண்டிருக்கக்கூடிய சுமார் நான்குக்கும் மேற்பட்ட பொதுமக்களை மாடுகள் தலை தெறிக்க ஓடி முட்டி தள்ளிவிட்டு செல்லக்கூடிய காட்சிகள். இதில் சிலர் காயமடைந்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி சுரேந்தர்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.